ஏறாவூரில் மகளை தேடி வீட்டுக்கு வந்த நண்பியினை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்ட தந்தை போலீசாரால் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சிறுவர் நன்னடத்தை இல்லம் ஒன்றில் பராமரிப்பில் வாழ்ந்து வரும் பத்து வயது சிறுமியே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். தாயும் தந்தையும் சிறுமியை விட்டுவிட்டு வெவ்வேறு திருமணங்கள் செய்து கொண்டுள்ள நிலையில் கைவிடப்பட்ட சிறுமி சிறுவர் நன்னடத்தை இல்லம் ஒன்றில் பராமரிப்பில் வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் சம்பவ தினமன்று இந்த சிறுமி மதியம் நன்னடத்தை இல்லத்துக்கு திரும்பாததினால் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்கள் சிலர் சிறுமியினை தேடி பாடசாலைக்கு சென்றுள்ளனர். இதன்போது சிறுமி பாடசாலையில் இல்லை எனவும் அவர் தன்னுடைய நண்பியின் வீட்டுக்கு சென்றுள்ளதாகவும் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அவர்கள் சிறுமியின் நண்பியின் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது நண்பி தனது தாயாருடன் வெளியே சென்றுள்ளதாகவும் நண்பியினுடைய தந்தை சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்டுள்ள விடயமும் தெரிய வந்துள்ளது. பின்னர் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்கள் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் நண்பியின் முப்பத்தி ஏழு வயதுடைய தந்தை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியினை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீஸ் நிலைய சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக பிரதேச வாசிகள் தெரிவிக்கின்றனர்.